ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் வந்து பிறக்க போகுது. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில மார்கழி மாதத்தோட கடைசி நாளை தான் போகி பண்டிகையா நாம கொண்டாடிட்டு வர்றோம். இந்த போகி பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவம் வந்து என்ன, போகி என்று எந்தெந்த பொருள்களை தீயிலிட்டு கொளுத்தினா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நீங்கி செல்வ வளம் வந்து பெருகும், எந்தெந்த பொருளை தீயில வந்து போடக்கூடாது, அது குறித்த ஆன்மீக தகவலையும், அது கூடவே போகி என்று நாம போகி கொளுத்தும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்த தகவலையும், போகி என்று நாம தரித்திரம் விலகிறதுக்காக என்ன பரிகாரம் வந்து செய்யணும் அதுக்கான தகவலையும் மிக தெளிவாக சொல்லியிருக்கேன். இந்த பதிவை முழுவதுமா வந்து பாருங்க, முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க இன்னைக்கான பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் வந்து கொடுத்து கமெண்ட் செக்ஷன்ல ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படின்ற ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. முதலாவது தகவலா போகி பண்டிகை கொண்டாடப்படுவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆன்மீக தத்துவம் என்ன, அது குறித்ததை வந்து பார்க்கலாம். நீண்ட நெடிய கலாச்சார பெருமை கொண்ட நம் நாட்டுல கொண்டாடப்படும் ஒவ்வொரு பண்டிகையும் மனிதனுடைய வாழ்வை மேம்படுத்தவும் உறவுகளை கொண்டாடவும் உருவாக்கப்பட்டதுதான். அந்த வகையில மண்ணையும் அது தரக்கூடிய வளத்தினையும் கொண்டாடவே உருவானதுதான் நம்முடைய பொங்கல் திருவிழா. பொங்கல் திருவிழாவின் முதல் நாள் விழாவாக மார்கழி மாதத்தோட கடைசி நாளில் வரக்கூடிய போகி பண்டிகை வந்து அமைஞ்சிருக்கு. பண்டைய தமிழர்களின் வழக்கப்படி ஆண்டோட கடைசி நாளான இந்த நாளில் அந்த ஆண்டு முழுவதும் நடந்த நிகழ்வுகளை நினைவு கூர்ந்து தவறுகளை திருத்திக் கொள்ளவும் நல்லவற்றை தொடர்ந்து செய்யவும் உறுதி வந்துட்டு ஏற்பாங்க. இதுவே பழையன கழிதலும் புதியன புகுதலும் அப்படின்ற கருத்துருவமா தோன்றுச்சு. போகி எனும் இந்த பண்டிகையே குப்பை கூலங்களை நீக்கி வாழ்விடங்களை சுத்தமாக்கும் நாளாக மலர்ந்தது. நாளடைவில் போக்கி என்பது மருவி போகி என்றானது. போகி பண்டிகை அப்படின்றது தை மாதத்துல தன்னுடைய பயணத்தை மாற்றிக்கொள்ள இருக்கும் சூரியனை வரவேற்கும் விதமாக கொண்டாடப்படக்கூடிய விழா அப்படின்னு ஆன்மீக நூல்கள் வந்து தெரிவிக்குது. பண்டைய காலத்துல மழையை வரவழைக்கும் தேவர்களுடைய தலைவன் இந்திரனுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த விழா இந்திர விழாவாக கொண்டாடப்பட்டது. போகம் எனும் மகிழ்ச்சிக்கு அடையாளமாக இருந்தவன் இந்திரன். அதனாலதான் இந்த நாள் இந்திரனை போற்றும் விழாவாக போகி அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி போகி பண்டிகை ஆன்மீக கலாச்சார விழாவாக இன்னைக்கும் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. போகி அப்படின்னா மகிழ்ச்சியானவன், போகங்களை அனுபவிப்பவன் அப்படின்னு வந்து பொருள். நல்ல விளைச்சலை கண்டு மகிழக்கூடிய வேளாண்மை மக்கள் பொங்கல் திருவிழாவை கொண்டாட தயாராகும் தலைவாசல் விழாதான் இந்த போகி பண்டிகை. போகிக்கு முந்தைய நாளில் வீடு வந்து வெள்ளையடிக்கப்பட்டு சுத்தப்படுத்தப்படும். போகி பண்டிகை அன்னைக்கு அதிகாலையில நிலைப்பொங்கல் வைக்கும் வழக்கம் இன்னைக்கும் நம்மளுடைய தென் மாவட்ட பகுதிகளில் வந்துட்டு இருக்குது. அதாவது வீட்டு தெய்வங்களை எண்ணி பொங்கலிட்டு மறைந்து போன சுமங்கலி பெண்கள் கன்னி பெண்களுக்கு சேலை வைத்து வணங்கக்கூடிய வழக்கம்.
பொங்கலிடுவதற்கு முன்னாடி வீட்டோட கூரையில வேப்பிலை, பூலாப்பு, கருந்துளசி, ஆவாரம்பு கொத்துகளை சொருகி சுற்றி இருக்கக்கூடிய ஆன்மாக்களை வீட்டருகே வர செய்வாங்க. போகி பண்டிகை தினம் ஆன்மாக்களை மகிழ்விக்கக்கூடிய தினமாகவும் கொண்டாடப்பட்டுட்டு வருது. முந்தைய காலங்கள்ல எல்லாவித குறிப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா பனையோலை ஏற்றில தான் எழுதப்படும். இலக்கியங்களும் புராணங்களும் கூட பனையோலையில தான் இருந்து வந்துச்சு. படித்தவர்களின் வீட்டில் பரனெங்கும் கிடந்த இந்த பனையோலைகள் யாவும் இந்த போகி நாளில் எடுக்கப்பட்டு சிதைந்து போன ஏடுகள் நீக்கப்பட்டு மீதமிருந்த ஓலைகள் புதிதா வந்து கட்டப்படும். சிதைந்து போன ஓலைகள்ல இருந்த விஷயங்கள் புதிதா வந்து எழுதப்படும். சிதைந்த ஓலைகள் தீயிலிட்டு கொளுத்தப்படும். இதுவே போகி அன்னைக்கு தீ மூட்டக்கூடிய வழக்கமா மாறுச்சு அப்படின்னு நாம வந்து சொல்லலாம். ஆனா இந்த நாளில போகி பண்டிகையோட தாத்பரியம் தெரியாம மனசுல இருக்கக்கூடிய மடமைகளை அழித்து எரிக்காம தெருவில் இருக்கக்கூடிய டயர்களையும் பிளாஸ்டிக் பொருள்களையும் எரிச்சு சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்துறாங்க. இறைவனால படைக்கப்பட்ட இந்த அழகிய புவிப்பந்தை மாசுபடுத்தும் செயலை இறைவன் வந்து மன்னிக்கவே மாட்டார். மாசு நிரம்பிய காற்று அப்படின்றது மனிதர்களையும் மற்ற ஜீவராசிகளையும் பெரிதுமே வந்து பாதித்து நோய்களை வந்து உருவாக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுளால மன்னிக்க முடியாத செயல்தான். அதனால போகி பண்டிகை தினத்துல பிற்போக்குத்தனமான மற்றவர்களை வதைக்கக்கூடிய மடமைகளை வந்து அகற்றுவோம். நம்மோடு மற்றவர்களுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் மாசு ஏற்படுத்தும் பொருள்களை வந்து கொளுத்தினா நாம் இன்னும் நம் கடவுளை பற்றியும் நம்முடைய சடங்குகளை பற்றியும் அறிஞ்சுக்கல அப்படின்னு தான் வந்து அர்த்தம். அப்படின்னா எந்தெந்த பொருள்களை போகி என்று நாம தீயிலிட்டு வந்து கொளுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, தரித்திரம் வந்து நீங்கணும் அப்படின்னா போகியில குறிப்பா இந்த ஐந்து பொருளை தீயிலிட்டு கொளுத்தணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற விடியலுக்காக நாம வந்து காத்துக்கிட்டு இருக்கோம். மார்கழி மாதத்தோட கடைசி நாளான இந்த போகி பண்டிகையில நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் நெருப்புல போட்டு பொசுக்கி தை திருநாளை வரவேற்கலாம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான போகி பண்டிகை பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை என்று வரவிருக்கு. இந்த நாளில் போகி கொளுத்த வேண்டிய சரியான நேரம் வந்துட்டு எது? நம் வீட்டில் தரித்திரத்தை கொடுக்கக்கூடிய எந்தெந்த பொருளை எல்லாம் போகி நெருப்புல போடணும், எந்தெந்த பொருளை எல்லாம் போகி நெருப்புல போடக்கூடாது, அது பற்றின தகவலை நாம இங்க வந்து பார்க்கலாம். முதலாவதா போகியில போட வேண்டிய பொருட்கள், அதாவது கொளுத்த வேண்டிய பொருட்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, கூடுமான வரைக்கும் இந்த நாள்ல அதிகமா புகை போடுவதை நாம குறைச்சிக்கணும். காரணம், நம்முடைய சுற்றுச்சூழல் மாசுபாடு அதிகமாக கூடாது அப்படின்றதுக்காக. சாஸ்திரத்துக்காக சில விஷயங்களை நாம மறக்கக்கூடாது. சில ஊர்களில் போகி கொளுத்தவே மாட்டாங்க, சில ஊர்களில் போகி கொளுத்தக்கூடிய வழக்கம் வந்துட்டு இருக்கும். உங்களுடைய ஊர்ல போகி கொளுத்தலை அப்படின்னா வந்து பரவாயில்லை, அதுல தவறு வந்து கிடையாது. ஆனா போகி என்று கட்டாயமா உங்களுடைய வீட்டை வந்து சுத்தப்படுத்தி தேவையற்ற பொருளை வீட்டிலிருந்து வந்து அகற்றணும். அதை மட்டும் மறந்துடாதீங்க. இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி பதினாலாம் தேதி புதன்கிழமை என்று அதிகாலை மூணு மணியிலிருந்து நாலரை மணிக்குள்ள போகி கொளுத்தி நாம வந்து முடிச்சிருக்கணும். இந்த போகியில என்னென்ன பொருளை போட்டு எரிப்பது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நாம பயன்படுத்தின பழைய பாய், பழைய செருப்பு, போடவே முடியாத பழைய துணி, பழைய துடைப்பம், பழைய முறம், பழைய காலண்டர் அட்டைகள், இந்த பொருட்களை எல்லாம் போகி நெருப்புக்கு வந்து போடலாம். இந்த பொருட்களில் சுற்றுச்சூழலை மாசுபடுத்தக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்கள் நீங்கள் பயன்படுத்தி இருந்தீங்கன்னா அதை கட்டாயமாக நெருப்பில் வந்து போடக்கூடாது. பிளாஸ்டிக் செருப்பு, பிளாஸ்டிக் துடைப்பம், பிளாஸ்டிக் முறம், பிளாஸ்டிக் பாய் இதையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் நெருப்பில் வந்து போடாதீங்க. போகி கொண்டாடும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து கொண்டாடுங்க. நிறைய பொருட்கள் எரித்து அதிகமாக தீ மூட்டி அந்த தீ மற்ற இடத்துல பரவிடுச்சு அப்படின்னா அது நமக்கு பிரச்சனையை வந்து கொடுத்துடும். அதனால ஜாக்கிரதையாக இதை வந்து நீங்கள் வந்து செய்யணும். அந்த காலத்தில் குடிசை வீடு இருக்கும். அப்போது பழைய ஓலையை வந்து புதுப்பித்து இந்த தை திருநாளுக்கு தான் புது ஓலையை வந்து பின்னுவாங்க. அப்போது அந்த பழைய ஓலைகளை எல்லாம் நெருப்பில் போட்டு போகி கொளுத்துவது வழக்கமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாசு நமக்கு எந்த வகையிலும் பாதிப்பை வந்து கொடுக்காது. இன்னைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளிலும் ஏதோ ஒரு கெமிக்கல் கலந்து இருக்கிறதுனால அதை நெருப்பில் எரிஞ்சு காற்றோடு காற்றாக கலந்து அதை நாம் சுவாசிக்கும் போது நமக்கு தீங்கு வந்து விளைவிக்குது, காற்று மாசு வந்து அடையுது. அதனால இந்த போகி பண்டிகையை நீங்க ஆரோக்கியமா கொண்டாட நீங்க கொளுத்தக்கூடிய பொருள்ல அதிக கவனம் வந்து செலுத்துங்க. இறுதியா ஒரு முக்கியமான விஷயம், போகி பண்டிகையில் எரியக்கூடிய நெருப்பில் நாம் போட்டு பொசுக்க வேண்டிய பொருட்களின் பட்டியலில் மறக்காம இதையும் வந்து சேர்த்துக்கங்க. நம்ம மனதில் இருக்கக்கூடிய அழுக்கு, பொறாமை, கெட்ட குணம், ஈகோ, வன்மம், அடுத்தவர்கள் மீது இருக்க கோபதாபங்கள், வீண் பிடிவாதம், இதையும் எல்லாம் இந்த நெருப்போடு நெருப்பா பொசுக்கிட்டா தை பிறந்தா நிச்சயமா நமக்கு நல்ல காலம் வந்து பிறக்குங்க. நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த புதன்கிழமை நாம கொளுத்தக்கூடிய போகி நெருப்போடு நெருப்பா பொசுங்கிவிடும். அடுத்ததா போகி கொளுத்தும் போது நாம சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்த தகவலை வந்து பார்க்கலாம். அதாவது வரக்கூடிய புதன்கிழமை போகி பண்டிகை. அனைவருமே போகி பண்டிகை திருநாளை எதிர்பார்த்து நாம வந்து காத்துட்டு இருக்கோம். புதன்கிழமை அதிகாலை வேளை மூணு மணியிலிருந்து அனைவரும் வீட்டிலும் இந்த போகியை ஏற்றுவதற்கு தயாராயிடுவாங்க. குளிரான இந்த காலகட்டத்தில் நெருப்பு மூட்டி கதகதப்பாக இந்த போகி பண்டிகை கொண்டாட இருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம உடம்பை பிடித்த கெட்ட சக்தியும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய கெட்ட சக்தியும் நம்மை விட்டு விலக வேண்டும். பிறக்க போகும் தை மாதத்துல இருந்து நமக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும் அப்படின்னா என்ன பரிகாரம் வந்து செய்வது? போகி ஏற்றும் போது இந்த ஒரு பொருளை தலையை சுற்றி இந்த மந்திரத்தை சொல்லி கையில் இருக்கக்கூடிய பொருளை நெருப்புல போட்டா உங்களை பிடிச்ச பீடை அனைத்துமே வந்து நீங்கும். தலையை சுற்ற வேண்டிய அந்த பொருள் என்ன, சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, அது குறித்து நாம வந்து பார்க்கலாம். பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு தேவையான ஒரு பொருள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய கையிலும் ஒவ்வொரு எலுமிச்சம்பழத்தை நாம வந்து கொடுக்கலாம். போகி உங்க வீட்டில் ஏற்றப்பட்ட பிறகு அந்த போகி நெருப்பை சுத்தி அனைவருமே வந்து நின்னுக்கிறீங்க. கையில ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து வச்சுக்கிறீங்க. உங்க தலையை எட்டு முறை வந்து சுத்துங்க. தலையை ஒவ்வொரு முறை சுற்றும் போதும் இந்த மந்திரத்தை ஒவ்வொரு முறை வந்து சொல்லணும். மொத்தம் எட்டு முறை இந்த மந்திரம் வந்து உச்சரிக்கப்பட்ட பிறகு எட்டு முறை உங்க கையில் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழத்தை உங்க தலையை வந்து சுத்துனதுக்கு அப்புறமா அந்த எலுமிச்சம்பழத்தை உங்க முன்னாடி எரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய போகி நெருப்புல வந்து போட்டுடுங்க. எலுமிச்சம்பழத்தை தலையில் சுற்றும் போது சொல்ல வேண்டிய அகத்தியர் அருளிய ஒருவரி மந்திரம் உங்களுக்காக.
ஓம் ரீம் நரசி நசி, ஓம் ரீம் நசி நசி, ஓம் ரீம் நசி நசி. இங்கே நான் மூணு முறை வந்து உச்சாடனம் பண்ணியிருக்கேன். நீங்கள் எட்டு முறை வந்து உச்சாடனம் வந்து பண்ணணுங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மந்திரம் வந்து சொல்லிட்டு எட்டு முறை தலையையும் வந்து சுற்றிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தை நெருப்பில் வந்து போட்டுட்டு அடுத்து பிறக்கக்கூடிய இந்த தை மாதத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும் அப்படின்னு அக்னி தேவனுக்கிட்ட வேண்டுதல் வந்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறமா உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து நீங்கள் திரும்ப வந்து தூங்க போகக்கூடாதுங்க. நேரடியாக குளியல் அறைக்கு போய் நீங்கள் வந்து குளிச்சிடணும். போகியை பார்த்துட்டு வந்து தலைக்கு குளிக்கிறது அப்படின்றது சிறப்பான பலனை வந்து தரும். அப்படி தலைக்கு குளிக்கும் போது அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு ஸ்பூன் கல்லுப்பு, ரெண்டு சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு கலந்து அந்த நீரில் தலை வந்து குளிங்க. தோஷங்கள் வந்து நீங்கும். நம்மை பிடித்த தரித்திரம், வறுமை, பீடை இது அனைத்துமே வந்து தீர்ந்து நம்ம வீட்டில் செல்வ வளம் வந்து பெருகும். அடுத்தபடியாக சில பேருக்கு இந்த போகி நாளில் குலதெய்வ வழிபாடு செய்வது வழக்கமாக வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு மாரியம்மன் வழிபாடு செய்வது வழக்கமாக வந்துட்டு இருக்கும். உங்கள் வீட்டில் என்ன வழக்கம் வந்து இருக்குதோ அதை நீங்கள் வந்து கடைபிடிச்சுக்கிறீங்க. கூடவே ஒரு பித்தளை செம்பு அல்லது செம்பு, காப்பர் செம்பு இல்லைன்னா சில்வர் செம்பு எது வேணும்னாலும் வந்து எடுத்துக்கிறங்க. அதில் சுத்தமான குடிக்கின்ற தண்ணீர், கொஞ்சமாக வந்து பன்னீர், கொஞ்சம் வந்து கோமியம் கிடைச்சா வந்து சேர்த்துக்கிறங்க. இதோடு வேப்பிலை, மஞ்சள் தூள், கல்லுப்பு போட்டு ஒரு தீர்த்தத்தை வந்து தயார் பண்ணி பூஜை அறையில் வந்து வச்சுட்டு எங்கள் வீட்டை பிடித்த பீடை இன்னோடு ஒளியணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை மனதார நினைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறங்க. அதுக்கப்புறமா இந்த தீர்த்தத்தை ஒரு மா இலை அல்லது வெற்றிலை வைத்து வீடு முழுவதுமே வந்து தெளிச்சிடுங்க. போகி அன்னைக்கு காலையில் இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்தாலும் சரி, அல்லது மாலை நேரத்தில் இந்த தீர்த்தத்தை வீடு முழுவதும் தெளித்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம்தான். ஆக மொத்தத்தில் போகி அன்னைக்கு இந்த தீர்த்தத்தை தயார் பண்ணி வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு போய் செடி கொடிகளுக்கு கீழே வந்து ஊத்திடுங்க. இங்க சொன்ன இந்த எளிமையான விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஆன்மீக விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இந்த குறிப்புகள் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். அனைவருக்குமே வரக்கூடிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள், போகி திருநாள் வாழ்த்துக்கள் கூறி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களையும் சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.